வணக்கம், நான் உங்கள் A L P C R Muthu, கோவையிலிருந்து. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு அனுபவங்கள் ஆயிரம் என்ற தலைப்பில் வேறு ஒரு தகவலை பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறேன். இந்த உலகத்தில் தோன்றுகிற அனைவருக்கும் எப்படியாவது ஒரு பேர் புகழ் வேண்டும் என்று எண்ணுவார்கள். நமது வாழ்க்கையில் புகழ் அடைய முடியுமா என்ற ஒரு கேள்வி. அடைய முடியும். அது ஜாதகத்தை பார்த்தால் தெரியுமா? நிச்சயம் தெரியும். அதுக்குத்தானே ஜாதகம். எப்படி லக்னாதிபதி என்று சொல்லுகிறவரும் ஐந்தாம் அதிபதியும் ஒன்று அஞ்சு ஒன்பது என்ற திரிகோணத்திலும் ஒன்று நாலு ஏழு பத்து என்ற கேந்திரத்திலோ அமர்ந்திருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு புகழ் கிடைக்கும். அது மட்டுமல்ல, இவர்கள் சமசப்தமாக லக்னாதிபதியும் அஞ்சாம் அதிபதியும் சமசப்தமாக பார்த்து கொண்டாலும் இவர்களுக்கு புகழ் கிடைக்கும். அல்லது இணைந்திருக்கிறார், ஒன்றிலோ ஐந்திலோ ஒன்பதிலோ ஏழிலோ நாலிலோ பத்திலோ இணைந்திருந்தாலும் நிச்சயம் இவருக்கு புகழ் கிடைக்கும். வள்ளுவன் சொல்லுவான், தோன்றி புகழோடு தோன்றுக அகுதிலார் தோன்றலில் தோன்றாமே அன்று என்று. இப்படி ஒரு ஜாதக அமைப்பு இருந்தால் நிச்சயம் அவருக்கு புகழ் கிடைக்கும். லக்னாதிபதியும் அஞ்சாம் அஞ்சாம் அதிபதி என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம், புகழ் கொடுக்கிற ஸ்தானம். ஒன்பதாம் அதிபதி என்று சொல்லுகிறது பாக்கியஸ்தானம், அதுவும் புகழை கொடுக்கிற ஸ்தானம், உயர்ந்த பதவிகளை கொடுக்கிற ஸ்தானம். இந்த ஒன்பதாம் அதிபதி, அதாவது ரெண்டு பதினொன்று வெற்றி ஸ்தானம் ஒன்பது. இந்த ரெண்டு பதினொன்று ஒன்பது என்பது, ரெண்டு என்பது தனஸ்தானம், பதினொன்பது வெற்றி ஸ்தானம், ஒன்பது என்றது பாக்கியஸ்தானம். இவர்கள் மூவரும் சேர்ந்திருந்தால் என்ன நடக்கும்? இவர்கள் மூவரும் சேர்ந்திருந்தால் தனம், புகழ், பெயர் எல்லாம் இருக்கும். ஆனால் ரெண்டாம் அதிபதியினுடைய தனாதிபதியினுடைய திசையும் பதினொன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய லாபாதிபதியினுடைய திசையும் நடந்தால் நன்றாக இருக்கும். ஆனால் ஒன்பதாம் அதிபதி என்று சொல்லுகிற பாக்யாதிபதியினுடைய திசை நடந்துவிட்டால் நிச்சயம் கடன் வரும். பாக்யாதிபதி கடனை கொடுத்து விடுவார். பாக்யாதிபதி கடனை கொடுப்பார். பாக்யாதிபதி ஒரு பிரச்சனையை நிச்சயம் கொடுத்தே தீர்வார். குருசண்டாள யோகம் சொல்லுகிறேன் என்று சொல்லியிருந்தேன். குருவும் ராகுவும் இணைந்து ஒரு வீட்டில் அமர்ந்திருந்தால் குருசண்டாள யோகம் என்று சொல்லுவார்கள். அதற்கு சில நிபந்தனைகள் இருக்கிறது.
குருசண்டாள யோகம் என்றால் நம்முடைய உற்றார் உறவினர் தொடர்புகள் இவர்களுடைய சம்பந்தமே இல்லாமல், அவர்கள் யாருடைய தயவு இல்லாமல் சொந்தமாக சுயமுயற்சியால் தான் கற்றுக்கொண்ட வித்தையின் ஏதாவது ஒன்றை பயன்படுத்தி நல்ல நிலையை, வெற்றியுள்ள நிலையை, நல்ல பொருளாதார நிலையை அடைவதுதான் குருசண்டாள யோகம். அதற்கு சில நிபந்தனைகள் உண்டு. இந்த குருவுக்கும் ராகுவுக்கும் வீடு கொடுத்த அந்த கிரகம் இருக்கும். ஸோ உதாரணமாக மேச லக்னம் என்று வைத்துக் கொள்வோம். அவர் வந்து ரிஷபத்திலோ அல்லது மிதுனத்திலோ குருவும் சந்திரனும் சாரி குருவும் ராகுவும் இருக்கிறார் என்றால் இந்த ராகு திருவாதிரை நட்சத்திரத்திலே பலம் பெற்றிருக்க வேண்டும், சுயசாரம் வாங்கி பலம் பெற்றிருக்க வேண்டும். இந்த ராகுவுக்கும் குருவுக்கும் வீடு கொடுத்த புத பகவான் மேச லக்னத்துக்கு அவர் அந்த புதன் ஆட்சியாயிருக்க வேண்டும், மூன்றாம் வீட்டிலே இருக்க வேண்டும். மேசம், ரிஷபம், மிதுனம் மூன்றாம் வீட்டிலே இருக்க வேண்டும். அங்கே இருந்தால் நிச்சயம் அவருக்கு குருசண்டாள யோகம் ஜெயத்தை கொடுக்கும், சுயமாக சம்பாதிக்க முடியும். அதே வேளையில் அது நீசமடைந்து, அதாவது பனிரெண்டாம் வீட்டில், மேசத்துக்கு முன்னால் இருக்கக்கூடிய பன்னெண்டாம் வீடு மீனத்திலே அவர் அமர்ந்து விடக்கூடாது. ஒரு அது வக்கரம் அடையலாம், புதன் வந்து வக்கரமாகலாம், ஆனால் நீசமாகக்கூடாது. ஆட்சியோ உச்சமோ அடைந்திருக்க வேண்டும், அல்லது நல்ல நிலையில் இருந்தால் சரி, நீசமாகாது இருந்தால் அது குருசண்டாள யோகம் வேலை செய்யும். என்ன ஊர் பணத்தை எல்லாம் வாங்கி தன்னுடைய கல்லாவில் போட்டு அதை வச்சு பல கோடி ரூபாய்கள் சம்பாதித்து, இவர்களையெல்லாம் பாருங்கள், சோதித்து பாருங்கள், சம்பாதித்து தான் யாருடைய தயவும் இல்லாது பிரமாண்டமாக வளரக்கூடிய அநேக அதிபர்களை நான் பார்த்திருக்கிறேன். அவர்களுக்கு குருசண்டாள யோகம் இருக்கிறது. மேச லக்னம் என்று சொன்னால் மேஷத்தில் ஒரு கிரகம் இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். மேஷத்தில் ஒரு கிரகம் இருந்தாலே அவர்கள் என்ன சொல்லுவார்கள்? அது தலைமை பதவி, உயர்ந்த பதவி கொடுத்து விடும் என்று சொல்லுவார்கள். மேஷத்தில் ஒரு கிரகம் இருந்தால் போதும், அது உயர்ந்த பதவியை கொடுத்து விடும். அது மட்டுமல்ல, சூரியனும் சந்திரனும் சேர்ந்திருந்தால், சூரியனும் சந்திரனும் என்ற ஒளி கிரகங்கள் ரெண்டு ஒன்று சேர்ந்திருந்ததுன்னா அவர்கள் நிச்சயமாக புகழ் பெறுவார்கள், நிச்சயம் ஐஸ்வர்ய சம்பூர்ணராக இருப்பார்கள். ஆனால் என்ன, அவர்கள் பிறந்த சொந்த ஊரில் இருக்க மாட்டார்கள். ஊர் விட்டு ஊர், வெளியூர், வெளிநாடு இப்படி போயிட்டாங்கன்னா அங்கே போய் சிறப்போடு கூட நல்ல கீர்த்தி புகழ்ச்சியோடு கூட வாழுவார்கள். அவர்களுக்கு அந்த வாழ்க்கையிலே அப்படி ஒரு நே அமைப்பு கிடைத்துவிடும். சூரியனும் சந்திரனும் சேர்ந்திருந்தால், இரண்டு கிரகங்களும் ஒளி கிரகங்கள் சேர்ந்திருந்தால் ஊரை விட்டு ஊர் மாற்றி போயிட்டாங்கன்னா நிச்சயமாக சொந்த ஊரில் இருந்து நடக்காது, நிச்சயமாக ஒரு பெரிய வளர்ச்சி பெற்ற இடத்தை அவர்கள் அடைவார்கள், வெற்றி அவர்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் புகழோடு வாழ வேண்டும் என்றாலும் உங்களுக்கு அந்த ஒன்று அஞ்சு ஒன்பதிலே ஒன்றாம் அதிபதியும் அஞ்சாம் அதிபதியும் இணைந்து லக்னாதிபதியும் அஞ்சாம் அதிபதியும் இணைந்திருக்க வேண்டும், அல்லது கேந்திரத்தில் இருக்க வேண்டும். இப்படியெல்லாம் சில சில பல பல துணுக்குகள் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள தொடர்ந்து இந்த வீடியோக்களை பாருங்கள், மற்றவர்களுக்கு சொல்லுங்கள், அட் அட்லீஸ்ட் ஷேர் பண்ணுங்கள், நாலு பேருக்கு இது தெரிஞ்சுக்கிட்டோம். ஜாதகத்தை எடுத்து பார்த்தோன்னே ஒரு விஷயத்தை அப்படி பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கணும். ஓ, இரண்டாம் இடத்தில் சனி இருக்கிறதா, இவர்கள் செ செல்வந்தன் தான். சரி, இப்படி பதினொன்று ரெண்டு பதினொன்று ஒன்பது தொடர்பு இருக்கிறதா, இவர்களும் ஐஸ்வர்யவான் தான். முதல் பலப்படுத்துங்கள், ஒவ்வொருவரையும் பலப்படுத்துங்கள். நம்பிக்கை நூற்றி இருபது நாளைக்கு ஒரு முறை தன் சரீரத்தில் இருக்கிற செல்லுகளெல்லாம் மாறிக்கொண்டே இருக்கிறது சொல்லி நம்ப வைங்க, நம்புவாங்க. அதற்குத்தான் இந்த மெனு கார்டு, இந்த என்ன சொல்லுவாங்க, இந்த ஒரு புஸ் புஸ்தகம், நமக்கு ஒரு புஸ்தகம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த இந்த மனிதன் எப்படி வாழப்போகிறான் என்பதற்காக ரீடு ரீடுன்னு சொல்வார்கள். எதையே படி வாசிப்பது என்று சொல்கிறார்கள். எதை? அஸ்ட்ராலஜி, இந்த ஜாதகத்தை வாசிப்பது. ஜாதகம் வாசிக்க போகிறோம் என்று ஜாதகம் வாசிக்க வந்திருக்க, ஜாதகம் எழுதியிருக்காங்க, அதை வாசிக்க வந்திருக்கோம். இதை கட்டங்கள் மட்டும்தான் தெரியும், கிரகங்கள் தெரியும். இதை பார்த்து ஒரு நல்ல ஜோதிடன் வாசித்து நல்ல வாக்கை உங்களுக்கு சொல்லுவார். இந்த வாசிக்கும் போது இந்த சரீரம் கேட்கிறது, கேட்கும்போது உணர்வடைகிறது, உணர்வடைகிற போது புது புத்துணர்ச்சி வருகிறது, புத்துணர்ச்சி வருகிற போது வெற்றி, மனம் என்ன விரும்புகிறதோ அதை நிறைவேற்றுகிறது. அதற்காக அன்பு சகோதரர்களே, நண்பர்களே, நீங்கள் நல்ல வாக்கு சொல்லுங்கள். எப்படியாவது மற்றவர்களுக்கு பிரயோஜனமாக இந்த உலகத்தில் வாழ்ந்து செல்ல வேண்டும் என்பதற்காக. எல்லாரும் ரெண்டாயிரம் வருஷம் வாழ போகிறது கிடையாது. நூறு வருஷம் நூற்றி இருபது வருஷம் வாழ்கிறதே பெரிய காரியம். அந்த விம்சோத்திரி திசைன்னு சொல்கிற நூற்றி இருபது வருடத்திலே நீங்கள் பூரணமாக கடந்து விட்டால் பெரிய காரியம். ஆனால் உங்களுடைய நாவிலிருந்து பிறக்கக்கூடிய ஒவ்வொரு சொல்லும் மற்றவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும், சந்தோஷப்படுத்த வேண்டும். அது அவர்கள் உங்களுடைய ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். கவனம் இருக்க வேண்டும். இன்னும் பல பல தகவல்களோடு கூட ஒவ்வொரு வீடியோவிலும் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள ஆயத்தமாக இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.